தளபதியாரே, நாட்டு மக்களை குறை தீர்க்க வேண்டும் அல்லவா? வீதி வீதியாக சென்று நாட்டு மக்களை குறை தீர்க்க வேண்டும்.
ஆஹா,
போகலாமா?
எங்கே போவது?
நாட்டு மக்களை குறை தீர்க்க வேண்டும்.
வந்திருப்பது வணிகர் வீதி.
வணிகர் வீதி
ஒவ்வொரு வீதியாக செல்ல வேண்டும்.
செல்ல வேண்டும்.
நாட்டு மக்களை குறைகளை நீங்கள் தீர்த்து வைக்க வேண்டும்.
அப்படித்தானே?
அப்படித்தானே?
போகலாமா? ஜோடி செட்டா, ஜோடி செட்டி.
செவ்வந்தி போய் மாலை கட்டி தேடி வந்தா ஜோடி சிட்டி.
மாலை கட்டி தேடி வந்தா ஜோடி சிட்டி.
தளபதியாரே, எல்லா வீதி வந்துவிட்டோம்.
இளவரசி, அனைத்து வீதிகளும் வந்துவிட்டு கடைசியாக வந்திருப்பது கணிகர் வீதி என்று உரைப்பார்கள்.
என்ன வீதி? அப்படி என்றால்
தாசி பெண்கள் வாழும் இடம் அது. அது நமக்கு தேவையில்ல.
போலாம். தளபதியாரே, எல்லா வீதி சென்றோம், நாங்கள் குறையை தீர்த்து விட்டோம். இந்த வீதி செல்ல வேண்டும், நாங்கள் குறையை தீர்க்க வேண்டும்.
இளவரசி, நான் சொல்வதை கேளுங்க.
என்ன
வயசுல சின்னவனோ பெரியவனோ அது ஆபத்தான இடம். வாங்க போலாம்.
தளபதியாரே, நான் யார்? இந்நாட்டு இளவரசர். நீ யார்? சாதாரண ஒரு தளபதியார். போக முடியுமா முடியாதா?
இளவரசி, எதை ஒன்னா சொல்லுங்க. அங்க போவது உங்க தந்தைக்கு தெரிந்தால் ஆபத்து உங்களுக்கு இல்லை, எனக்கு தான். நான் சொல்ற மரியாதை வந்து போயிடலாம்.
டேய், எனக்கு தெரியும், போடா. டேய், போடான்னு.
என்ன சொன்னா?
இந்த வீதி செல்ல வேண்டும், நாங்கள் குறையை தீர்க்க வேண்டும். வருகின்றேன்.
ஏழுகடல் சீமை அழகின்ற நேர்மை, எங்க ஊரு ராஜா தங்கமான ராஜா, எங்க ஊரு ராஜா தங்கமான ராஜா,
ஏழு கடல் சீமை வாழுகின்ற நேர்மை, எங்க ஊரு ராஜா தங்கமான ராஜா,
எங்க ஊரு ராஜா தங்கமான ராஜா.
உலகத்துல எத்தனையோ பெண்களை பார்த்திருக்கிறேன், எவ்வளவு போல பேரழகி நான் பார்க்கவே இல்லை. சரி, இவளை விடவே கூடாது. வருகின்றேன்.
மன்னாதி மன்னரெல்லாம் மயங்கி
மன்னாதி மன்னரெல்லாம் மண்டியிட்டாரே,
மன்னாதி மன்னரெல்லாம் மயங்கி
எங்க ஊரு ராஜா தங்கமான ராஜா, எங்க ஊரு ராஜா தங்கமான ராஜா. செடிகட சீமை அழுகின்ற நேர்மை, எங்க ஊரு ராஜா தங்கமான ராஜா.
வந்தால் மாலையிட்டால் மலர் தூவினாள். அடடா, இவ என்ன அழகு, முன்னழகு பின்னழகு என்ன அழகு இருக்குது. வாழ்ந்தால் இவளோடு காலமுள்ள இவளோடு இருக்கணும்னு ஆசைப்படுறாங்க, விடவே மாட்டோம். வர்றேன்.
மன்னாதி மன்னரெல்லாம் மயங்கி விட்டாரு. தங்கமான ராஜா எங்க ஊரு ராஜா, தங்கமான ராஜா, சென்னைகட சீமை அழகின்ற நேமை, எங்க ஊரு ராஜா தங்கமான ராஜா.
வந்தால் மாலையிட்டால் மலர் தூவினால் நெத்தியில் திலகமிட்டால் அழகு என்றால் இவளைத்தான் சொல்ல வேண்டும். காலமுள்ள இவளோடு இருக்கலான்னு ஆசைப்படுறேன். அந்த பெண்ணை விட மாட்டேன். வர்ற
ஐயா வணக்கம் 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 வணக்கம். யார் நீங்க? எந்த நாட்டை சேர்ந்தவங்க? உங்களுடைய பேர் எனக்கு தெரியாது.
நான் யாரு தெரியுமா? இந்நாட்டு இளவரசன். என்னுடைய பேர் தான் முத்துரமன்.
ஆத்தாடி முத்துவர்மனா?
ஆமா.
அறிவு இருக்குதான்னு கேட்கிறேன். உங்களுக்கு புத்தி இருக்குதா? நாட்டு இளவரசி இந்த இடத்துக்கெல்லாம் வரலாமா? நீங்க வந்து நாட்டு மக்களை என்ன பார்த்தா உங்களுக்கு தானே கெட்ட பேரு.
எதற்காக வரக்கூடாது?
வரவே கூடாது.
ஏன்?
இந்த இடம் அப்படிப்பட்ட இடம், அதெல்லாம் சொல்லக்கூடாதுங்க, சொல்லக்கூடாதுங்க.
என்ன இடம்? சொன்னாதானே தெரியும் எனக்கு.
இதுதான் கடிகர் விதி, இங்க வரக்கூடாது.
கலிகர் வீடு என்ன?
தாசி பெண்கள் வாழக்கூடிய ஒரு இடம்.
அப்படியா?
ஆமா, என் பேரு தான் ஐயோ சொல்ல மாட்டேன் போங்க.
உங்கள் பேர் என்ன சொல்லுங்க.
என் பேரு தான் கயல்விழி.
கயல்விழி, உன்னை எப்போது பார்த்தாலோ அப்போது என்னுடைய மனசு உனக்கு நான் பறி கொடுத்தேன்.
என்ன சொல்றீங்க?
காதலிக்க வேண்டும், கட்டினுக்கு வேண்டும், முத்து கொடுக்க வேண்டும், காலமெல்லாம் உன்னோடு இருக்கணும்னு ஆசைப்பட்டேன்.
ஐயோ என்னால முடியாது முடியாது.
முடியாது.
இது பாருங்க, வந்தது வரது நான் காதலிக்க வேண்டும், கட்டுப்பிடிக்க வேண்டும், முத்தம் கொடுக்க வேண்டும் சொல்றீங்களே, உங்களுக்கு புத்தி ஏதாச்சும் மாறி போச்சா?
புத்தியா
நீங்க வந்திருக்கிறது தவறான பாரு. வந்த வழி பார்த்து போயிட்டா உனக்கு நல்லது, எனக்கு நல்லது. அது மட்டும் கிடையாது, பகல் கனவு எப்பொழுதுமே பலிக்காதுன்னு சொல்லுவாங்க.
வலிக்காது.
அதனால நீங்க காண்பது பகல் கனவு தான், அது நடக்கவே நடக்காது.
அப்படியா?
நீங்கள் யார்? நீங்கள் சந்தன கிண்ணம், நான் சாக்கடை. உனக்கும் எனக்கும் ஏனே வச்சப்பட்டது. நான் வர்றேன்.
ஐயோ கயல்விழி, நீ இல்லைன்னா செத்துருவாங்க.
ஐயோ அட படுபாவி, எனக்கு கொலைக்கு உள்ளத்துல நான் பிளான் பண்ணி தான் வந்திருக்கிறியா? பரவாயில்ல, எனக்காக எப்பொழுது ஒரு ஜீவன் சாக துடிச்சதோ, இனிமே வாழ்ந்தால் உன்னோடுதான், நான் செத்தாலும் உன்னோடுதான். ஆனா எனக்கு ஒரு சத்தியத்தை மட்டும் நீ செய்து கொடுக்கணும்.
வார்த்தையால் சொன்னால் போதாது, உனக்கு சத்தியம் செய்ய வேண்டும்.
போதாது. ஆமா, காலமெல்லாம் என் கரம் பிடித்து என்னோட வாழ்வென்று சத்தியத்தை செய்து கொடுத்தா ரெண்டு பேரும் கல்யாணமே பண்ணிக்கலாம்.
எப்படி கொடுத்தா? ஐயோ, காலமெல்லாம் உன்னோடு இருப்ப ஆசை.
ஆமா. ஐயோ
கயலே, ஆனந்தம் வந்ததடி,
என்னங்க?
ஆனந்தி கொண்டானே, ஆனந்த வந்ததடி ஆனந்தி கொண்டானே
ஆனந்தம் வந்ததடி, ஆனந்தி
பொன்மேலே.
இருக்கும் இரவுக்கு எதிர்கால
அடியானந்த வந்ததடியானே முன்னாலே மேகம் கருத்து தொகை இருக்கும்
ஆனந்த வந்தது
அடிமானே அரங்கில் வந்ததடியானந்தே பொருள் மேலே
மாதர்கள் மலரெடுத்து பலருக்கு சேரடித்து
மாதர்கள் மலரெடுத்து மலருக்கு மரம் கொடுத்து
மாதர்கள் மலரெடுத்து
மலருக்கு மரம் கொடுத்து அழகு மயிலே அரங்க வந்ததடி அரண்டி முன்னால்
என்ன இது? என்னுடைய மகன் முத்துவர்மனுக்கு திருமணம் நடந்து 6 மாதம் முடிந்து விட்டது. இவன் எங்கதான் போறான் எங்கதான் வரான்னு தெரியல. என்னுடைய மருமக அதுக்கு போயாச்சா? நான் பதில் சொல்றது ஒண்ணுமே புரியவில்லை. ஏ அறிவிரு,
ஐயா வணக்கம் ஐயா.
ஏண்டா என்னுடைய மகன் 6 மாசம் ஆச்சு திருமணம் நடந்து, இவன் எங்கதான் போறான் எங்கதான் வரான்னு தெரியல.
ஆமா
உனக்கு தெரியுமா?
எனக்கு தெரியுமா?
இல்லடா
எனக்கு தெரியுமா அவர் எங்க போறாரு எங்க வர்றாரு?
உனக்கு தெரியுமா?
ஆ ஏன் முதல்ல எனக்கு ஆகலாம் கேட்டா தான் உனக்கு சொல்ல முடியும்.
ஏன்டா முதல்ல சொல்லுங்கள? ஏன்டா கேட்டதான் சொல்வியா? டேய்
இவன் போய் கடையில போய் என்ன கேட்கற, கேட்டா தானே கொடுக்குறாங்க. நீ போய் நின்று நேற்று கொடுத்துறாங்க முடியும்.
ஓஹோ அப்படி பேசுறது. சரி, என்னுடைய மகன் எங்கடா இருக்கான்?
ஐயா உன்னுடைய மகன் எங்க மாக்குறாரு?
எங்க?
ஜாஸ்தி விடுவோன்னு கேட்கிறாரு.
ஆடா போல அறிவு கட்டவன். ஏன்டா என் மகன் அப்படியே பட்டவன் படிச்சவன் பல்புள்ளவனா?
ஐயோ கருமாட்டவரே, என்ன வேலை சொல்லுங்க தெரியுமா?
டேய் அவன் அப்படியே பட்டவன் எப்படா போய் சேர்ந்தாங்க?
ஐயா நேரடியா காட்டா நம்பிங்க.
வாடா.
தெரியுமானே முருகனே போல உனக்கு தவிக்கிறேன் நானே.
எனக்கு
முருகனை போல உனக்கு தவிக்க நான் தரவா நான் வரவா?
தெற்கு செடி ஒருங்கி பிடித்த மானே, பொருளை பொருளுக்கு தவிக்கிறேன் நானே.
வானவில் நூலனுக்கு சேல ஒன்று நான் தரவா, வானவில் பேரனுக்கு வாசல் வழி நான் வரவா.
ஆனவையில் உன்னிடத்து வேலை ஒண்ணு நான் தரவா, எல்லாரும் தரவா, நான் தரவா,
வானவில் நூலனுக்கு சேல ஒன்று நான் தரவா, வானவில் பேரனுக்கு வாசல் வழி அந்த பூமுகில ஒன்று யாரையும் பாடுதவோ அந்த பக்கம் நாடு விட்டு யாரையும்
நான் வரவா. தெற்கு செடி ஒருங்கி பிடித்த மானே, முருகனை பொருளுக்கு தவிக்கிறேன் நானே.
அப்பா தெரியாது. யாரு
ஐயா இளவரசி, ஐயா இளவரசி.
என்னங்க கட்டி போடி கட்டி போடிடா
கண்ணாடா கண்டபடி
கட்டி போடிடா
கட்டி மூடி கட்டி மூடிடா, கண்ணாடா கண்டபடி கட்டி மூடிடா,
கட்டி போடிடா அந்த இடத்தை கண்டு பிடித்தேன் கண்டு பிடித்தேன்
கட்டி மூடி கட்டி
கட்டி
கட்டி மூடி கட்டி மூடிடா, கண்ணாடா கண்டபடி கட்டி மூடிடா.
நம்ம இருவரும் எப்பொழுது இப்படி இருக்கணும்.
ஏய் வாடா முத்துவர்மா, மகனே
கையிலே
என்னங்க
ஏய் ராசாத்தி மனசிலே ராசாமி நினைப்புதான் நினைப்புதான்.
எங்கோ உண்டானது அது எங்கோ கொண்டாடு, எங்கோ உண்டானது
பண்பாடு ராசாத்தி மனசிலே இந்த ராசாமி நினைப்புதான்.
மகனே முத்துவர்மா,
என்னங்க
இருக்கணும். என்ன நம்ம வீட்டுல ஒரே இறக்குதா இருக்குது
ஏய் முத்துவர்மா,
எனக்கு தெரியலையே.
தெரியலையா?
என்னங்க கோடி ரூபாய் கட்டி வீடு கட்டி வைக்கிறோம்.
ஓ வைக்கிறோம்.
யார் திண்ண வச்சு வீடு கட்டுறதுல தெரியுமா?
எதுக்கு வச்சா
திண்ண வச்சு வீடு கட்டி வச்சா தெருவுல போற நாயெல்லாம் திண்ண மேல உட்காந்து கத்து கத்திட்டு இருக்குமா? அதுக்காக தான் வீடு கட்டி திண்ண வச்சு வீடு கட்டுறது இல்லை.
நாய் என் கையில வந்திருப்பது ரெண்டு நாய்.
டீசெண்டா காம்பவுண்ட் வச்சு கட்டிடுறது.
ஒரு நாய் சைவ நாய், ஒரு நாய் கடா நாய், குட்டி நாய்.
ஐயோ என்னங்க சொல்றீங்க? எனக்கு நாயினா ரொம்பவே பயம்.
அதனால என்ன செய்யற, அந்த ரெண்டு நாயை தொடப்புத்தாலையும் முறத்தாலையும் எடுத்து ஆச்சு தொடர்ந்து.
என்ன செய்யணும்? ராஜா
ராஜா
எனக்கு நாயினாவே ரொம்ப பயங்க.
ஏன்
அந்த நாயினா செருப்பு தொடர்பு கட்டிது அடிக்கு, அது என் சூட்டு குடிச்சு கடிக்கு.
அடிக்க
அதனால எனக்கு பையனா போக மாட்டேன். எனக்கு ஏன் வம்பு?
வம்பு நீ போ, காத்து கொண்டு இரு.
எனக்கு வேணாம். நீ போய் அடிச்சு வெட்டிட்டு வா. பஞ்சனையில உனக்காக காத்து இருக்கிறேன். பால் வேணுமா பழம் வேணுமா?
எதனா வெயி போ.
சீக்கிரங்க, சீக்கிரம் வந்துரு.
நீயா என்னவா? ஏண்டா எதுக்கு நீங்க வந்து நீ?
நான் மட்டும் வரல, உங்க அப்பா கூட வந்துக்கிறாரு.
டேய் அந்த ஆளோட இங்க வந்தான்.
அவர் ஷிஃப்ட் மாத்த வந்துக்கிறாரு. இப்பங்க
ஃபர்ஸ்ட் ஷிஃப்ட் வந்து செகண்ட் ஷிஃப்ட் ஆகுது.
ஏடா கேக்குற வைக்கிறான்
அவன் பாரு.
அப்பா.
டேய், அறிவுடா உனக்கு, புத்திக்கிறா உனக்கு, அறிவு காட்டவன. என்ன இதுக்காடா பழகி வச்சு, இதுக்காடா பழகி வச்சு உன்னை அறிவு இல்லாத மடையா. டேய், நீ யாரு விடுறா? சாட்சி விடுறா. நீ யாரு? நீ நாட்டு இளவரசர், வருங்காலத்து மன்னரா. நாட்டு மக்களை பார்த்தா கேவலமா பேசுவாங்க.
என்னாச்சு வந்துட்டுக்கா? அப்ப நீ என்னாச்சு வந்துப்போம்?
டேய், இவனை ஆட்சி பண்ணலாம் இருந்தா.
அழைச்சி போது நிறுத்து.
டேய், என்ன?
பெற்றெடுத்த தந்தை என்று இவ்வளவு நேரம் மரியாதை கொடுத்து வேறு யாராரும் இந்த வார்த்தை பேசுறத நடப்பதே வேறு.
டேய் டேய், நீ எத்தனா பேசுற, எனக்கு தேவையில்ல. நீ வாழ முதல்ல போலாம்.
ஏய் போட பாடிசு. ஏய் போடா போடா.
யாரா பாடுது?
இல்ல நான் தெரியாம தான் கேக்குறேன். என்ன சொன்ன பாடிச்சா?
ஆமாடா.
சத்தியமா இது பாடிஸ் குடும்பம் தானே இது.
என்னங்க அந்த நாய் வெட்டிட்டீங்களா?
ஏய்
அது வெறி நாயா, தெரு நாயா, சொறி நாயா, கடை நாயா, பொட்டை நாயா, இல்ல கேடு கட்ட நாயா?
ஏய் இரு இரு வர.
என்ன இல்லைங்க, நாய் சொல்ல நான் பயந்துட்டு இல்லை, அதுக்கு கேட்கறேன்.
நீ அவ்வளவு அவசரப்படுற? வாய் பாரு, கொஞ்சம் இரு.
ஏங்க அது என்னங்க நாய்?
வந்திருப்பது ஆய் கிடையாது, இந்நாட்டு மன்னர்.
இந்த தேவடியாலே நாய் மாரி கத்துற, எங்களை பார்த்து நாயின்றால பாய்வா. ஏன் என் முன்னாடி சொல்லுவேன் நான்.
ஏய் உன் பொண்டாட்டி எங்க இருக்கிறா?
என் முன்னாடியா ஆரஞ்சு மதத்துல இரும்பேட்டில் இருக்கிறான்.
என்ன பண்ண? ஏண்டா உன் பொண்டாட்டி அங்க இருக்கிறா, இங்க கூப்பிட்டு அவருக்கு அங்க கேக்குமா?
நான் இங்கிருந்து சொன்ன என் முன்னாடி கேக்குங்க.
எப்படி கேக்கும்?
எப்படி கேக்குங்க கேக்குறியா? என் முன்னாடிக்கு காதே பேச்சு.
டேய் உன் பொண்டாட்டிக்கு காதே பெருசுனா அப்புறம் உன் பொண்டாட்டிக்கு
ஏய் அவன் குடும்பம் பெரிய கும்பிடா கும்பிடி போடுவாங்க.
பெரிய குடும்பமா?
ஏங்க அந்த நாய்களை வெட்டினே இல்லையா?
சரி பெருசுனா. ஆமா, வந்திருப்பது யார் தெரியுமா?
யாருங்க?
நாய் கிடையாது,
நாய் இல்லையா?
இந்நாட்டு மன்னர் உனக்கு வர்றதால மாமனார்.
என்னுடைய மாமனாரா?
ஆமா.
நிஜமாவா சொல்றீங்க? ஐயோ எனக்கு கை வருது, எனக்கு கால் வரலையே ராஜா. இத பாருங்களேன், என் மாமனார் வந்துட்டு இருக்கிறதையே எனக்கு ரொம்ப வெக்க வெக்கமா வருது.
தேவடியாளுக்கு வெக்கம் வர வச்சாம்பா. என் முன்னாடி சொல்லுங்க, உன் முன்னாடி சொன்னாங்க.
ஏய் உன் பொண்டாட்டி பேர் என்ன?
என் முன்னாடி பாரா, என் முன்னாடி பார்த்தா அகாண்டா காவேரி.
என்ன காவேரியே? சத்தமா? ஏய் உனக்கு மனசுல எலிசபெத் ராஜா நினைப்பு, உன் பொண்டாட்டி இளவரசி டயானா.
எலிசத்தான்.
எலி சேர்த்து குரங்கு சேர்த்து அது உங்க அம்மாடே நாய் சுத்தியா
ஏய் நாய், அப்படி இல்லடா, எலிசபெத்ன்றது ஒரு நாடு, அந்த நாட்டுக்கே ராஜா.
போய்க்கிறியா? ஓடி போய்க்கிறியா?
எலிசபெத் நாடு கிடையாது, எலிசபெத் ராணி.
படிச்சிருக்கேன்டா பரதேசி நாயே, படிச்சிருக்கேன்டா, படிச்சிருக்கேன்டா.
நல்லா கயிறு போட்டுதான் கட்டம்.
இங்கிலாந்து ராணி.
டேய் என்னங்க இங்க வாங்க.
என்ன
என் வீடு தெரியும், என்னுடைய வருங்கால மாமனார் வந்திருக்கிறாரு இல்லையா?
வந்திருக்கிறாரு?
நீ ஓட்டோட்டமா ஆற்காடு பஜாருக்கு போயிடு.
ஆற்காடு போய் 5 kilo mutton, 4 kilo chicken,
5 kilo mutton, 4 kilo chicken, 25 ஏட்ட முட்டை வாங்கிட்டு வா மாமா.
முட்டாயா?
ஏங்க 25 ஆட்ட முட்டை வாங்கிட்டு வந்து அது பெரிய அண்டா எடுத்துட்டு வந்து அதுல போட்டு தண்ணி ஊத்தி உப்பு போட்டு நல்லா வேக வச்சுது.
போட்டு வச்சுட்டு
ஒண்ணு மாதிரிமா உச்சி அவங்க வேலை குடு துண்டு போட்டியா போட்டா உங்களை குசு விட்டுங்க.
குடு நானா
அது எப்படி ஒரு நாள் தெரியுமா?
எப்படி விடுற?
எப்படி?
நானு
சத்தியமா நான் என்ன பண்ணேன், அந்த பவுடர் டப்பான போனோமா, இவன் இப்பதான் கீழே குஞ்சா பாரு. நான் சத்தியமா மேடம் வந்து சத்தியமா சொல்லும் போது கீழே குஞ்சா இல்ல டமா
அபாண்டமா சொல்ல ஐந்து போடுவேன்.
ஏய், இன்னும் குறை கால பூமியில் இருக்கிறதுக்கு வழி தேடிடா.
சத்தியமா குசு விடுவ.
இல்லடா
எப்படியா?
ஏய், உனக்கு மரியாதை அவ்வளவுதான்.
என்னங்க எனக்கு முட்டையும் வேணாம் கொட்டையும் வேணாம்.
என்ன
நீ என்ன பண்ற?
அம்மா போட்ட வேணாம் வாங்கிட்டு வாங்க வச்சுக்கிறாங்க பச்சிக்கிறாங்க.
ஏய் சரி பச்சு போட்டோம்
எனக்கு வேணாம் போடா.
சொல்லு.
ஏங்க எனக்கு முட்டையும் வேணாம் எதுவும் வேணாம்.
ஏய்
ஓ
எனக்கு கொட்ட வேணாம்.
என்னங்க அதெல்லாம் போகட்டும். இந்த வீடு கட்டிட்டு இருக்காலே தெருவாரம் அங்க போய் இந்த சிமெண்ட் பை கையில எடுத்துக்கோ. எடுத்துக்கிட்டு எங்க பண்ணி இறக்குறாங்களோ அங்க போ.
எடுத்துக்கிட்டு
பன்னி குடல் வச்சுட்டு வா. பன்னிக்கறி எல்லாம் வேணாம். ஏன் எடுத்துட்டு வர சொல்றேன்?
எதுக்கு?
அந்த பன்னி குடல்ல உங்க மாமா உங்க அப்பாவுக்கு சாப்பாடு விருந்து வைக்க போறேன். ஆனா வர வழியில தண்ணி எங்கங்க டேங்க்ல வருதுன்னு சொல்லிட்டு கழுவி மட்டும் கொண்டு வராது. கழுவி எடுத்து அந்த குடலை நீ கழுவி எடுத்துட்டு வந்தீங்கன்னா அந்த குடல்ல இருக்க சத்து எல்லாம் வீணா போயிடும்.
ஏய் வீணா போயிடும்.
அப்படியே குண்டால முழுசா போட்டு வேக வச்சு இடிச்சு உங்க அப்பாவுக்கு சூப் வச்சு கொடுக்குறேன்.
அதானே இப்பயே போறேன்.
உனக்கு என்ன தெரியுமா இருக்குது? உனக்கு ஸ்விக்கில 2 லெக் பிரியாணி ஆர்டர் பண்ணி வந்து சாப்பிடு.
நீ தானே
சீக்கிரம் வா. சரி சூர்யா, ஏய் அடிச்சதுக்காக அம்மாவை மன்னிச்சு
ஆனா உனா வரலாம் சூத்து மகாடி
ஏய் அப்படிலாம் பேசக்கூடாது.
மாமாங்கள போட்ட 3 ஊசி கஞ்சி போச்சு.
கேட்டாங்களா?
ஏண்டா எப்பொழுதும் நான் செலவு பண்றத கணக்கில் வைக்கிறதே கிடையாது.
கணக்குல வச்சுட்டு இல்லையா?
வைக்க மாட்டீங்க.
கை காட்டா சூப்பரா இருக்குது. எப்படி நல்லா இருக்குதா?
ஏய் டேய்
இதுவும் வாங்கி கொடுத்து இதுவும் வாங்கி கொடுத்து அதுவும் வாங்கி கொடுத்தா போதும்.
ஏன் ஓட்டுலயே போட்டு போடு.
ஏன்னா கொஞ்ச நாளைக்கு நேற்று போ.
ஏன்னா சூர்யா அடே விழுந்தா இதெல்லாம் போடே போகட்டும். ஏண்டா என் மாமா
ஏய், இது என்ன இதெல்லாம்?
டேய்
நான் நினை வச்சுங்கிறேன் கூடுமாடா.
ஏய் தபர்ரா, மரியாதையா அவ்வளவுதான் உனக்கு.
டேய் சூர்யா, என் மாமனார் வந்திருக்கிறாரே மாமனாரு, அவருக்கு ஒரு மருமகனை எப்படி உபசரிப்பாங்களோ அதை விட ஒரு மடங்கு மேல போய் எங்க மாமனார் வந்திருக்கிறாரு.
ஓ ஓ நாட்டு மன்னர் வந்துகிறாரு. அடகுடகமா போ, எப்படியா மாரி போவாதான்.
ஏண்டா என் அடக்க ஒடுக்கத்தை பாத்தியா? எனக்கு முன்னால போறியா இல்ல என் பின்னால போறியா?
எம்மா உனக்கு பின்னாடியும் உரம் கிடையாது, முன்னாடியும் உரம் கிடையாது.
என்ன சூர்யா
உனக்கு இப்ப பைபாஸ் தான் குறையாது போயிடுது.
தனி பிடிச்சது பிடிக்காது.
நான் போடணுமாப்பா?
போடு. ஐ ஐ ஐ இப்படி வாடா.
ஓ இப்படி வரணுமா?
என்ன பண்ற?
ஏய், எனக்கு போஸ்ட்மார்ட்டம் ரெடி பண்ணிடு. போச்சு விடுற
லைஃப் வச்சுக்கலாம். போ போ, அட வரமா போ. எல்லாம் மூடு, எல்லாம் மூடு.
போயிட்டு இருங்க.
இது தேவையா தெரியும்.
ஓகேவா? கம்ஃபர்டபுளா?
கம்பட்ட போ.
மாமா, மருமகளை மனசார வாழ்த்துங்க. என் வீடு தேடி வராத மாமனார் வந்திருக்கிறீங்களே. நீங்க பால் சாப்பிடுறீங்களா, பழம் சாப்பிடுறீங்களா, பூஸ்ட் சாப்பிடுறீங்களா, போன்விட்டா சாப்பிடுறீங்களா, ஹார்லிக்ஸ் சாப்பிடுறீங்களா, கொக்கோ கோலா சாப்பிடுறீங்களா, இது சாப்பிடுறீங்களா, இது சாப்பிடுறீங்களா? அட்லீஸ்ட் ஒரு கிளாஸ் மிரண்டானா குடிச்சிட்டு போங்க மாமா.
ஆல்ரெடி அவர் நண்டு போய் வந்துடுறாரு. அவரு அங்க இந்த மொரண்டா சாட போறாரு.
ஏய்,
ரெண்டு மாமா கூட கோட்டை சாப்பிட மாதிரி.
அடிச்சி யாருக்கு யாருக்கு மாமா?
எனக்கு நீதான் மாமா.
ஏய், நீ அக்கா மகளா தங்கச்சி மகளா? எந்த வழியில என்ன மாமான்னு கூப்பிடுற?
எந்த வகையில என்ன மாமான்னு கூப்பிடுன்னு கேக்குறீங்க? அந்த வகையை உன் பிள்ளை கிடைக்கிறதுல சொல்லிருப்பாரு.
நான் ஏன் கேட்கணும்?
கேட்டுக்கணும். என்ன ஏன் கேட்க கூடாதா?
ஏய், அவன் ஏன் நான் கேட்கணும்? என் மகன் அனுப்பு.
உன் மகன் என்னைய முந்தானில முடிஞ்சு வச்சிருக்க அனுப்புறதுக்கு வெளியே அனுப்ப முடியாது. போ, முடியாது.
முடியாதா? ஏய், நீ யாரு? ஒரு தாசி, வேசி, விபச்சார நிதி.
ஐயோ,
பேச முடியுமா? ஏய், அனுப்ப முடியுமா முடியாதா?
ஓ இருவா எப்படியா தான் லோபர் தான் என்ன நினைச்சுக்கிட்டியா?
என்ன தெரியுமா?
ஒன்னா லோபர் என்ன பண்ண போறப்பா? உன் புள்ளை நாங்கள கூப்பிட்டோம், நாங்க கூட கூப்பிட்டோம், அவரே வந்தாரு, குச்சி பஸ் இங்கே நின்றாரு, என்ன பண்ண போறப்பா?
தெரியல எனக்கு. ஏண்டா
போயா லவுடிக்கா பாய்.
யாரு? ஏன் மாமா ஆகும்?
யாரா ரெண்டு வாங்கமா சம்பளம் வாங்குறா?
அப்படியா?
ஆமா, கிராஸ் கொஞ்சம் நான்
உன் பிள்ளைக்கு ஒண்ணுமே தெரியாது. 6 மாசத்து பப்ப வாயில வரல விட்டா கூட உன் பிள்ளைக்கு கடிக்க தெரியாது.
உனக்கு சப்ப தெரியுமா?
எப்படிடா பேச? உனக்கு அறிவுன்றதே இல்லடா. டேய் சூர்யா, வாய மூடு. உன் மகனை அனுப்ப முடியாது, முடியாது.
ஏய், முடியாதா?
என் வீடு தேடி வந்து இது மாபெரும் தவறு. பெண்ணை பார்த்து தாத்தி வச்சிருக்கிறது ரெண்டாவது தவறு. ஒண்ணு கேட்டு போடு, என் காலில் இருந்து மன்னிப்பு எடு, உயிர் பிச்சை கொடுக்க ஓடி போடு.
அடி அடி போடி. ஏய், நான் யாரு? என் நாட்டு மன்னர். நான் நினைச்சேன் எது ஒன்னா செய்வேன். என் கால மீறி யாரு
டேய் டேய் போடா. தாம்புள்ளியால கொடுக்க பக்கம் இல்ல.
ஏய் போடி.
ஏண்டா இந்த கிழவனுக்கு கொழுப்பு பாத்தியா? இந்த வயசுலயே இந்த ஆட்டம் ஆடுறானே, இவன் அந்த வயசுல எந்த ஆட்டம் ஆடிருப்பான். போக முடியாது, என்கிட்ட பொம்பளை பண்றான்.
ஏய், என்னடி பண்ண முடியும்?
உன்னை எப்படி அப்படி எனக்கு தெரியும்.
எப்படி தெரியும்?
இந்த இடத்த விட்டு எப்படி எப்படி எனக்கு தெரியும்.
ஏய் போடி.
ஆனா நான் தைரியம் பாக்குறியா பாக்குறியா?
நீயா? ஏய் போடி.
ஐயோ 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 ஐயோ, என் புடிங்கெல்லாம் மண்ணு சுத்துதே. ஐயோ கிருகிருன்னு வருது. ஐயோ வீங்கி போச்சே.
எங்க வீங்க போச்சு என்ன என்னடியா நீ சொல்லிருக்க மாட்டியே.
என்னங்க? ஐயோ, நான் ஒண்ணுமே சொல்லலையே. எனக்கு வாயை திறந்து கூட பேச தெரியாது.
நீ வாய்ஸ் பேசுறது, நீ வாசித்த பொண்ணாச்சு உனக்கு தானே
நான் வாய் சுத்த பொண்ணாச்சு. எனக்கு நெல்லு விளையிற பூமி எதுன்னு தெரியாது. எனக்கு நிலா காயிற வாணி எதுன்னு தெரியாதுங்க.
தானே.
நான் ஒரு அப்பாவி பொண்ணுங்க. என்னங்க, நான் ஒண்ணுமே சொல்லலை.
ஏய், என்ன
வீடு தெரியும் மாமனார் வந்திருக்காருன்னு சொல்லிட்டு அடக்கடக்கு மரியாதை போய், மாமா நீ பால் சாப்பிடுறீங்களா பழம் சாப்பிடுறீங்களா நான் கேட்டேன்.
கேட்டிருப்ப தெரியாது.
பப்பு வேற இருக்குதா? எங்க அப்பா என்னை பார்த்து ஒரு கேள்வி கேட்டாருங்க. என்ன தாந்திரி கேட்டாரு, வேந்திரி கேட்டாரு, ஜோடி கேட்டாரு. ஆனா கடைசி ஒரு வார்த்தை கேட்டாரு பாருங்க.
பச்சை லோபர் உள்ள
ஏன் ஏன் போலதான் ஆற்காடு பஜாருக்கு போய்க்கிறானு. அவன் எத்தனை கட்டு உனக்கு பணம் கொடுத்து வச்சிருந்தான், அவனோட 10 கட்டு பணம் நான் அதிகமா கொடுக்குறேன், அவனுக்கு மட்டும் நீ பொண்டாட்டியா இருக்கிறியே. ஏன் கூட வந்து எனக்கு அவன் வர வரைக்கும் கேட்டாரு உங்க அப்பா.
அடி பாவி.
அப்படியா கேட்டாவ?
சத்தியமா கேட்டாரு.
அப்படியா கேட்டானா?
அட பாவி, மனிதன் நினைப்பதுண்டு
நானா பண்ண வாங்க. உங்க அப்பா எங்க அப்பா தாலியா என்னாச்சு?
பாவி நிலைக்கும் என்று.
கூட்டு போய்.
இறைவன் நினைப்பதொன்று பாவம்.